தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கடைசியாக இந்த நிகழ்வின் கடைசியாக நம்முடைய சிறப்பு அழைப்பாக வந்திருந்த ஹசரத்தினுடைய கையால் இன்னைக்கு ஹாஃபிதாக ஆகக்கூடிய இந்த மாணவருக்கு தலப்பாணிவதற்காக கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி அந்த ஹாஃபிஸ் அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பை ஹசரத்தினுடைய கையால் தருகிறேன். அவருடைய தந்தையை அழைக்கின்றேன். நம்முடைய உஸ்தாத் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்கள் சிறப்புரை ஆற்றி இந்த மாணவருக்கு தர வேண்டிய சில பரிசுகளை கொடுத்து துவாவுடன் நிறைவு செய்வார்கள். ஹசரத் அவர்களுக்கு அழகிய முறையில் அன்பான வேண்டுகோள் இருக்கிறது. ஹசரத் அவர்களுக்கு ஷாலை பொருத்தி கண்ணியம் இந்த மஸ்ஜிதினுடைய செயலாளர் அப்துல் காதர் மன்பை அவங்க ஷாலை பொருத்துவாங்க. நரே தக்பீர்.
இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கிற நம்முடைய உஸ்தாத் அவர்களுக்கு இந்த பரிசை ஹஜ்ரத் இந்த மஸ்ஜிதுடைய செயலர் அப்துல் காதிர் அன்பே ஹஜ்ரத் தருவாங்க. நிறைய தக்பீர்.
அதுதான்
இந்த நிகழ்வுக்கு வருகை கொடுத்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து ஜஸாக் அல்லாஹ் ஹைரன் ஜஸா. சலவாத்தை ஓதி கஃபாரா துஆ ஓதி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸ்ஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
सब लाइन से आ जाओ। स्टूडेंट्स लाइन से आओ बेटे, सब लाइन से आओ। लाइन से आओ, लाइन से आओ, लाइन से आओ।
असातिज़ा कराम आप भी आ जाओ, आप भी आ जाओ।